அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் எனக்கு கிடைச்சிருக்குது. இவங்களால சப்போர்ட்டு, நான் பேசவே இல்லை, அவங்க என்கிட்ட பேசுனாங்க. நான் அதிகமாக கஷ்டப்பட்ட மாதிரியே இது இல்லை, ஆனால் வெற்றி பெற்றுட்டேன். நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த வெற்றி அவங்களுக்கு உரியது. எனக்கு அந்த கப்பு தேவையில்லை, எனக்கு அந்த பரிசு தேவையில்லை, எனக்கு அந்த அமௌண்ட்டு தேவையில்லை, அவங்களே வச்சுக்கிட்டு அவங்க விருப்பப்பட்டதை எடுத்துகிட்டு எனக்கு கொடுக்கட்டு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உங்களோட பெரிய மனசு, நல்ல மனசு. ஆனால் அந்த வெற்றிக்கு முதல் காரணம், முழுக்க காரணம் நீங்கள் தான். அந்த வெற்றியின் முழு காரணம் நீ. விடாமுயற்சி, உனது பாசமான பேச்சு, உனது நேசமான பேச்சு, உனது உண்மையான பிடிப்பு. நல்லா கேட்டுக்குங்க. யாருமே நம்ம போய் அவங்ககிட்ட பேசாமல் அவங்க நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. ஒரு சிலர் பேசலாம், அது அதிசயம். நீ நல்லா பேசினா பேசுவ. நீ ஒரு டைம் கால் பண்ணால் அவங்க ஒரு டைம் கூப்பிடுவாங்க. நீ 3 டைம் கூப்பிட்டா அவங்க ஒரு டைம் கூப்பிடுவாங்க. நீ எப்பவுமே கூப்பிட்டு அவங்க கூப்பிட மாட்டாங்கன்னா அந்த இடத்துல வெற்றி வராது. நீ கூப்பிட்டா அவங்க கூப்பிடுவாங்க. நீ போய் அங்கே போய் பார்த்தா அவங்க பார்ப்பாங்க. நீ பேசுனா அவங்க பேசுவாங்க. கஷ்டமாக இருக்குது, உனக்கு தூக்கவே முடியல. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, இல்லை யாராவது இருக்கிறாங்க, உடனே பழக்கமானவங்க இருக்கிறாங்க, அது தூக்கவே முடியல. சரியா? அவனை வேலையை உனக்கு அது தேவைப்படுது, நீ அதை தூக்கி தான் தீரணும். சரியா? அவங்களுக்கு அது தேவையில்லை. ஏன்னா அது கஷ்டம். ஒரு 100 கிலோ 150 கிலோ தூக்க முடியாது. அசைச்சு பார்க்குறேன், உன்னோட விடாமுயற்சி அசைச்சு பார்க்குறேன், அவங்கள கூப்பிட்டு வருது, அவ்வளோதான். அந்த இடத்துல நீ போய் நின்று அதை பண்ணோம் நீ நினைக்கக்கூடிய எண்ணம், விடாமுயற்சி எண்ணம், பெரிய எண்ணம், பெரிய மனசு. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை முடியாதவங்க ஒருத்தங்க நிற்கிறாங்க, ஒரு மூட்டை தூக்குறாங்க, தூக்க முடியல, தூக்கி கொடுக்குறீங்க. அவங்க வாங்கி அவங்க அவங்க பாட்டில் அவங்களே தூக்கிட்டுன்னு நினைப்பாங்க. நீ போய் சப்போர்ட் பண்ணும்போது அங்கே இருக்கிற சுற்றிக்கிற ஆளெல்லாம் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நீ வெற்றி பெறுற. உன்னோட விடாமுயற்சி தானே. ஒரு கூச்சமான ஒரு இடத்துல இருக்குது, ஒருத்தனுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஆசை, ஒருத்தனுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஆசை, ஏன்னா உன்னை விட டான்ஸ் ஆடுவேன், நீ ஓரளவுக்கு தான் ஆடுவ. அந்த நேரத்தில் ஒரு வகை கூப்பிட்றாங்க, டான்ஸ் ஆடுற கூப்பிட்றாங்க. அந்த டைமில் நீ என்ன பண்ணுவ? டப்புன்னு நீ ஆடுறான்ட்டு இறங்குவ. இறங்கி ஆடும்போது அது பக்கத்தில் உன்னோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பார்த்துட்டே இருக்கும்போது நீ ஆட ஆட தூண்டுதல் ஏற்பட்டு அவன் வந்து உள்ளாடுவேன். அப்போ உன்னை விட வேகமாக ஆடுவேன். அப்போ அந்த குரூப்பில் குழுவில் வெற்றி யாருன்னா இந்த பையன் அந்த பையனை சொல்லுவாங்க. ஏன்னா முதல் வெற்றி நீ தான். உன்னோட படபடப்பு இல்லாததை, ஒரு தயக்கமில்லாத ஒரு உணர்ச்சியான ஒரு ஆட்டம் அவனை ஆட வைத்தது. உனது விடாமுயற்சி அவனை ஆட வைத்தது. உனது தயக்கம் அவனை ஆட வைத்தது. உனது அன்பு அவனை ஆட வைத்தது. உனது அரவணைப்பு அவனை ஆட வைத்தது. அந்த வெற்றிக்கு முழு காரணம், முழுக்க காரணம் நீதான். நீ ஒரு உந்துதல், நீ ஒரு உந்துதல் சக்தியான ஒரு மனிதன், ஒரு மோட்டிவேஷன் மனிதன்.
நமக்கு என்ன அப்படின்னு ரோட்டில் போகும்போது நமக்கு என்ன அப்படின்னு அந்த குழியை பார்த்துட்டு போகிறது வேற, எல்லாரும் போவாங்க. நீ அந்த இடத்துல போய் ஒரு சப்போர்ட் பண்ணி தூக்கவே முடியல, ஒரு மண்ணவோ கல்லவோ தூக்கவே முடியல தூக்கிட்டு இருந்தீங்கன்னா அது 4 பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த வெற்றிக்கு அந்த அடைக்கிறதுக்கு முதல் காரணமாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் எல்லாத்துக்கும் அது உரியதா அப்படின்னா உனக்கு ஃபஸ்ட்டு முதல் உரியது, அப்புறம் எல்லாத்துக்கும் அடுத்தது உரியது. சரிங்களா? இது நிறைய பேர் என்னால் வெற்றி இல்லை, அவங்க வந்தனால ஜெயிச்சேன், நான் தொசு கோட்டி நிற்கிறேன், சத்தம் இல்லாமல் இருக்கிறேன், அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாலும் ஜெயிச்சேன், ஜெயிச்சிருக்கலாம். அதுக்கு முழுக்க காரணம் யார்? நீங்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் உண்டான விஷயம் இது. சரிங்களா? பாசமாக பேசுகிறதாங்க பேசுவாங்க, நேசமாக இருந்தால் தான் இருப்பாங்க. எல்லாமே தெரியுமில்ல. ஒரு விளையாட்டாகட்டும், ஒரு ஆர்கனைஸ் ஆகட்டும், ஒரு ஈவெண்ட் நடத்துறதாகட்டும், ஒரு ப்ரெசன்டேஷன் ஆகட்டும், சரிங்களா? ஒருத்தனுக்கு பேசுறதுக்கு ஆர்வம் இருக்குது, நல்லா பேசுவா வெளியெல்லாம், ஏன்னா ப்ரெசன்டேஷனில் பேச முடியாது. காரணம் என்னன்னு தயக்கம். அதுக்கு முன்னாடி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ யாராச்சும் நீ போய் பேசும்பொழுது அவனுக்கு ஆட்டோமேட்டிக் தைரியம் வரும். அந்த தைரியத்தை வர வைப்பவன் யார்? நீ. எல்லாத்துக்கு காரணம் முதல் நீங்கள். சரிங்களா? மற்றவங்க காரணம்னா அது உங்களோட பெருந்தன்மை, பெரும்போக்கு மனசு, பெரிய மனசு. அது யாருக்குமே வராது, அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். சரிங்களா? இந்த வெற்றி இதை சொல்கிற பாருங்க, இது டோட்டலாக சுற்றி வளைச்சு சொல்ல விரும்பல. முதல் காரணம் நீங்கள், அப்புறம் மற்றவங்களெல்லாம் காரணம். சரிங்களா? உங்களுக்கு விடாமுயற்சி நல்ல மிகப்பெரிய வெற்றி. சரிங்களா? எல்லாமே ஒரு பாட்டு பாடுறதாகட்டும், ஒரு ஆட்டம் ஆடுறதாகட்டும், ஒரு பேசுகிறதாகட்டும், ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் கூட சொல்கிறதாகட்டும், தயக்கம் இல்லாமல் சொல்கிறதாகட்டும், எல்லாமே எதுக்கு முழுவதும் முக்கிய காரணம் நீங்கள் தான். உங்களை ஒருபோதும் தாழ்த்தி கொள்ளாதீர்கள். தாழ்த்தி கொண்டால் என்ன, அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது இல்லை. இதை வைத்து நிறைய பேர் கேம் ஆடிட்டு போயிடுவாங்க. ஒரு நல்ல மனசுக்காரன் ஒரு 50,000 கொடுக்குறீங்க வெற்றி பெற்றதை, சரி நம்ம கிட்ட கொடுக்குறானே அப்படின்ட்டு திருப்பி கொடுத்தா பரவாயில்ல, அதை திருப்பி எடுத்துகிட்டு ஓடுற ஆளுக்கு எத்தனையோ பேர் இருப்பாங்க. பார்த்து நிதானம். சரிங்களா? போய் லைட்டாக அவங்க லைட்டாக சப்போர்ட் பண்ண எனக்கு பாவம் கொடுத்துட்டாண்டா எடுத்துட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களையும் பாருங்கள். எல்லாம் அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். நிறைய காரணம் இருக்கலாம், நிறைய காரணம் இருக்கலாம், நிறைய காரணம் இருக்கலாம். ஆனால் வெற்றிக்கு முதல் காரணம் நீங்கள் தான். சரிங்களா? லைட்டாக டச் பண்ணி லைட்டாக சப்போர்ட் பண்ணுங்களுக்கு தயவுசெய்து உங்களோட முழு வேஸை விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா அது வேறு மாதிரி ஆயிரும். அதாவது வந்து இவங்க தான் காரணம்ங்கிறத விட பொதுவாக சொல்லலாம். ஒரு குழு நடத்திட்டு இருக்கிறீங்க, அந்த குழு இருக்குது, ஒரு டீம் இருக்குது, ஒரு 400-500 பேர் இருக்கிறாங்க. மொத்தமான பேர், மொத்தமான ஸ்கூலோ, மொத்தமான விஷயமோ, ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும்போது எங்கள் குழு காரணம், எங்கள் ஸ்கூல் காரணம், இது எங்கள் ஊர் மக்கள் காரணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். தனி ஒரு ஆளாக பேஜா கண்டிப்பாக பிரித்து சொல்லாதீங்க. இந்த டீம் காரணம், இவங்க தான் காரணங்கிறத டீம் காரணம். எப்பவுமே பெரிய பெரிய ஆர்கனைஸ்லாம் நிறைய நடக்குது. நானும் பார்த்துருக்குறேன், நானும் நடத்திக்கிறேன். நடத்தாமல் எதையும் சொல்ல போகிறதில்லை, கரெக்டுங்களா? எதையுமே நடத்தாமல் சொல்கிறதில்லை, நடத்திட்டு தான் சொல்கிறோம். எங்கே கிடக்குது இதெல்லாம்? வெற்றி இந்த வாகை நேரமாச்சு ஆஃபீஸ்க்கு. முடிந்தளவு போராடு, முடிந்தளவு நீயா நீயாரு, எவரையும் அண்டி பொழைக்காதேம்பாங்க. எவரையும் அண்டி பொழைக்க தேவையில்லை. குழுவாக இருக்கும்போது குழுவாக பேசுங்க, தனியாக இருக்கும்போது ஒரு குழுவாக இருக்கும்போது அது குழுவாக இருங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் சொல்கிறக்கு பேசுறதுக்கு உண்டான விஷயம் எதுவும் இல்லை, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக தூக்கி உண்மையாக கஷ்டப்பட்டு உங்கள் கூட இருக்கிறவன் போகிறவன் வரவன், நீங்கள் 90% கஷ்டப்பட்டா 10% அவங்களோட கஷ்டப்பட்டு வரவங்க இந்த பையன்தான் காரணம், நம்ம வெற்றிக்கு எல்லோரும் காரணம்னு சொல்லிட்டு அதில் ஏதோ ஒரு பங்கெடுப்பாங்களா, இல்லை வேண்டான்னு போயிடுவாங்க. அதை இதே கெதின்னு திரியிறவ நீங்கள் தான் காரணம் சொன்னால் அந்த கப்பை வாங்கிட்டு ஓடிடுவா. மேன் ஆஃப் the மேட்சே மேன் ஆஃப் சீரீஸோ ஏதோ ஒன்று கொடுக்கும்போது அது ஓடிடுவா, அவ்வளோதான். அதுக்கு காரணமும் உங்களோட பர்சன்டேஜ் இருந்தாலும் ஓடிடுவான். கெட்ட புத்திக்கிறவங்க கிட்டலாம் மாட்டிக்கணும். ஏன்னா நிறையா பசங்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால சொல்கிறேன். நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.